பஞ்சாப் மற்றும் சிந்த் வங்கியிலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பணி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் மற்றும் சிந்த் வங்கி. பணியிடங்கள் நூற்றி பத்து. பதவி உள்ளூர் வங்கி அதிகாரிகள். கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. வயது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி. குறைந்தபட்ச வயது இருபது, அதிகபட்ச வயது முப்பது. ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு முன்போ ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்போ பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. அரசு விதிமுறைகளின்படி மூன்று முதல் பதினைந்து வரை வயது தளர்வு ஒன்று. மாற்றுத்திறனாளிகள் உட்பட. தேர்வு முறை எழுத்து தேர்வு, மெரிட் லிஸ்ட், நேர்காணல். மை தேர்வு மையம் தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருநெல்வேலி. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய official website Punjab and Sind bank dot C O V dot in. இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம்.